அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? குறிப்பா அந்த நாள்ல நமக்கு சாதகமான விஷயங்கள் நடக்குமா, இல்ல பாதகமான விஷயங்கள் நடக்குமா? அந்த சாதகமான விஷயத்த நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், அதே போல அந்த பாதகமான விஷயத்த நம்மளை பாதிக்காத வகையில எப்படி பாதுகாத்துக்கலாம், எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையில பலன்கள் கிடைக்கும், தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு புதன்கிழமை. நவகிரகங்கள்ல புத்திக்கு அதிபதியான, அதாவது நவகிரகங்களே இளவரசன் பெயர் எடுத்தவர் தான் அந்த புதன் பகவான். ஸோ அவருக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாள்ல மேக்சிமம் என்ன பண்ணணும், அதிகமா பச்சை நிறத்தை பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதே போல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா, எனக்கு வழியே தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் சரி எங்க போனாலும் சரி ஒரு தீர்வு கிடைக்கலன்னு சொல்றவங்க புதன்கிழமையில வழிபாடு செய்வதனால அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான். உட்கார்ந்த இடத்துல இருந்தே உலகத்தை சுத்தி வந்த நம்ம அப்பன் விநாயகர் பெருமான் தான். சரிங்களா? ஸோ கடினமான உழைப்பு போட்டு எனக்கு கஷ்டம் மட்டும் தான் மிச்சம், ஏதாவது வழி இருக்கா கடவுளேன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அது புதன்கிழமையில விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். நீங்க நினைச்சதை கொடுப்பார், அதுவும் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சிருவார். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல ஏதாவது சுபகாரியங்களை தொடங்கணும்னாக்கா தாராளமா செய்யுங்க. ஏன்னா சுபமுகூர்த்த தினமா இருக்கு, நமக்கு தெரியும் இல்லையா, இதெல்லாம் பண்ணலாம்ப்பா. ஒரு இந்த நாள் இருந்துச்சுன்னா ஒரு நகை நட்டு வாங்க போறேன், ஒரு வீடு வாசல் பார்க்க போறேன், இல்லை ஒரு பொண்ணு பார்க்க போறேன், ஒரு துணிமணி வாங்க போறேன், இந்த மாதிரி, இல்லை கோயிலுக்கு கொள்ளன்னு போறேன், ஏதாவது ஒண்ணு நல்ல காரியம் நமக்கு தோணும் இல்லையா? நமக்கு இது வரைக்கும் வந்து சிம்மராசிக்காரங்க யோசிக்கிறது அப்படிதான். அப்படி ஒண்ணு இருந்தா நான் எதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ சொல்ல வேண்டியதை சொல்லு, நல்லதுங்கிற பேச்சுக்கே இடமில்லாத போச்சு. ஒருவேளை எனக்கு விவரம் தெரியாத அளவுக்கு எப்பயாவது நான் சிரிச்சிருப்பனோ சந்தோஷமா இருந்திருப்பனோ எனக்கு தெரியலம்மா. ஆண்களும் சரி பெண்களும் சரி 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆனாலும் நீங்க பல பேருடைய சந்தோஷத்துக்கு காரணமா இருக்கீங்க, இதை மறுக்க முடியுமா? பல பேருடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கிறதுக்கு நீங்க காரணமா இருக்கீங்க, இதை மறுக்க முடியுமா? எல்லாத்தையும் விடுங்க. குடும்பத்துல அட்லீஸ்ட் ஒரு நபருடைய வாழ்க்கைக்காவது நீங்க மாறுதலை கொடுக்குறீங்களா, ஒரு நபருடைய வாழ்க்கைக்காவது நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்கல்ல, இதை நீங்க வந்து மறுத்தாலே நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரு குடும்பத்துல சிம்மராசி இருக்குனாக்கா ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவங்க தான் ஏத்திருப்பாங்க. அது வந்து கூட பிறந்தா அக்கா தங்கச்சிங்க வெளியில கட்டி கொடுத்தா கூட சரி, அவங்களுடைய குடும்ப பொறுப்பையும் சேர்த்து பாக்குறது தான் அந்த சிம்மம்.
புரியுதுங்களா? இது சிம்மராசி பெண்கள் வந்துட்டு வெளியில கட்டிட்டு போயிருந்தா கூட பிறந்த வெட்டியும் பார்த்துப்பாங்க, புகுந்த வெட்டியும் பார்த்துப்பாங்க. இரண்டுமே என்னோட இரு கண்கள் அப்படின்ற மாதிரி பார்த்துப்பீங்க. இது நாள் வரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை மறைச்சு இந்த பக்கம் தெரியாம அந்த பக்கம் தெரியாம சமாளிச்சுக்கிட்டு வரீங்க. ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கஷ்டங்களை மறைக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் அற்புதமான நாளா இருக்க போது. பாதகமான ஒரு விஷயமும் கண்டிப்பா இல்லை. முதல் விஷயம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லாம் சாதகமான முடிவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு, பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சிலருக்கு பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். இதனால நான் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சிறப்புன்னு சொல்லியா, அவரோட சேர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யவும் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். இதோட இந்த நாள்ல உங்க எதிரிகளும் சரி உங்க நண்பர்களும் சரி அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும், நீங்களே எதிர்பார்க்காத வகையில. அதாவது எதிரியே கரிசனை காட்டுவாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு உங்களை புரிஞ்சுப்பாங்க. சரி, தெரியாம நம்ம இவரை போய் இத்தனை நாளா தப்பா நினைச்சிட்டோம், தெரியாம இந்த புள்ளைய நம்ம இத்தனை நாள் தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு. சரிங்களா? அதே போல இன்னைக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்க சாதனை படைக்க போறீங்க. அடுத்ததான் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வீடு கட்டுறதுக்கு மனையிடம் வாங்கி அது வந்து பத்திரம் போடுவீங்க. அதே போல வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரித்து பெரிய மனுஷங்களை சந்திக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல நீண்ட காலமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த கழுத்து வலியில இருந்து இன்னைக்கு விடுபட போறீங்க. ஸோ ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. இப்போ உடனே ஒரு சிலர் கேட்பீங்க, மா எனக்கு கழுத்து வலியே விடு, அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு உடல் உபாதைகள் ஏதாவது சொல்ல வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், இந்த நாள்ல கட்டாயம் அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஓகேங்களா? வலிங்கிறது குறையும். அடுதான் குடும்பத்திலேயே கணவன் மனைவி உறவுன்னு சொன்ன இல்லையா, தம்பதிகளுக்கிடையே அன்பு அதிகமாகும். ஒரு தீராத பிரச்சனைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உட்கார்ந்து பேசி முடிவெடுக்க போறீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க. அதே போல அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் போன்றவைகள்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வண்டி வாகனம் ஓட்டுறப்போ வாகனத்தோடைய முக்கிய ஆவணங்களை கூடவே வச்சுக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்குறதும் நல்லது. எல்லாத்துக்கும் மேல விஐபிகள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட நெருக்கமும் ஆகுவீங்க. அதே போல வியாபாரத்துல புதிய அணுகுமுறையை கையாண்டு அதிக லாபத்தையும் ஈட்ட போறீங்க. மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆசையை பெற்றுக் கொடுக்கும். அதே போல பெண்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பேசுறப்போ உங்களுடைய பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. அடுத்த கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். இது திருமண பேச்சுவார்த்தை நடக்குது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சுபமா முடியும். அதே போல வெளியூர் பயணங்கள் போகணும்னா இந்த நாள்ல கொஞ்சம் ஒத்தி வைங்க, ஏன்னா கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். அதே போல விவசாயிகளுக்கு நீங்க கேட்ட இடத்துல கடன் தொகை கிடைக்கும். அது வந்து உங்களுடைய விவசாய தொழிலுக்கு கொஞ்சம் உறுதுணையா இருக்கும். அதே போல அயல் நாட்டுக்கு வேலைக்கு போகணும், தொழில் பண்ண போகணும், ஏதாவது ஒரு தேவைக்காக அயல் நாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கு விசா கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். இதே மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கீங்க அப்படின்னா, சேல்ஸ்மேனா இருக்கீங்க, ஏதாவது ஒரு வகையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதே போல புதுசாக ஏஜென்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைபேசி மூலம் ஓகேங்களா நல்ல தகவல் வரும். எல்லாத்துக்கும் மேல வண்டி வாகனத்தை இயக்குறப்போ ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறத சுத்தமா தவிர்த்தே ஆகணும். அதே போல வியாபாரிகள் வியாபாரத்துல சில தந்திரங்களை கத்துப்பீங்க. அடுத்த தாயாருடைய உடல்நலம் சீரா இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அலைச்சல் அதிகரித்தாலும் திட்டவட்டமான சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நாள் சாதகமாக தான் இருக்கு. அதே போல உடன்பிறப்புகள், குறிப்பா இளைய உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பு அதிகமாகும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தா அதுல வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அண்டை வீட்டார் மூலமே சில நன்மைகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல செலவை குறைச்சி சேமிக்க தொடங்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியுமே இன்னைக்கு உங்களை வந்து சேரப்போகுது. பணவரவு அதிகமாகும். அதே போல கலைஞர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய மீதி தொகையும் கைக்கு வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் அத்தியாவசியமான பொருட்களை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு புகழ் கௌரவம் உயருதுங்க. காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வாக்குவாதம் வராம பாத்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்ததா பங்கு சந்தை வர்த்தகத்துல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்தை நிலவரத்தை அறிந்து நிதானமா செயல்படுங்க. ஓகேங்களா? தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல பழைய நண்பர்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. தாயார்கிட்ட வாக்குவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்துல ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தா கூட உங்களுடைய முயற்சியின் காரணமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதே போல வியாபாரத்துல கூட்டாளிங்க இருக்காங்க இல்லையா, பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். இதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால இன்னைக்கு உயர்வு உண்டுங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த சிக்கலும் விலக போகுது. செய்யக்கூடிய தொழில லாபம் உண்டு. தந்தை வழி உறவுகளால உதவிகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல அறகுறையா நின்ன கட்டிட பணிகளை இன்னைக்கு தொடருவீங்க. அதே போல வெற்றி வாய்ப்புகளும் வீடு தேடி வரக்கூடிய நாள். மாற்று கருத்துடைய மத்தவங்க மனம் மாறுவாங்க. கூட்டு வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் சீரா இருக்கும். சிறு தொகை செலவாகவும் செய்யும். மேலும் இந்த நாள்ல புதுசா வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும்.
உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு மனசுக்கு வந்து திருப்தி ஏற்படுத்தும். கல்வி பணிகள்ல மேன்மை உண்டாகுது. தாய்மாமன் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அதே போல வியாபாரம் தொடர்பான பணிகள்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மாறிடு. சொல்லப்போனாக்க இன்னைக்கு வந்து கீர்த்தி நிறைந்த நாளும் சொல்லலாம். அதாவது நல்லது நடக்கூடிய நாள், உங்களுடைய எண்ணங்களுக்கு உயிர் பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். சொல்லுவாங்களே, அப்பா நினைச்சது இப்பதான் நடந்தது, இப்பதான் எனக்கு உயிரே வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. எந்த வகையில பார்த்தாலும் சரி, இன்னைக்கு வந்து உனக்கு லாபகரமான நாள் தான் இருக்க போகுது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, தொழில பல மடங்கு வளர்ச்சி இருக்கும், பணத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிட சூழலே உனக்கு சாதகமாக தாங்க இருக்கும். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு மேல் அதிகாரிகளும் சரி, கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, சாதகமா நடந்துப்பாங்க. ஒருத்தர் உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு தான் கொடுப்பாங்க. அதே போல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஆஃபீஸ்ல சலுகை கிடைக்கும். சரிங்களா? மேலும் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள், விவசாய பணிகளும் சிறப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேல சிம்ம ராசி இருந்தா எல்லாருக்குமே எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, இல்லைம்மா நான்லாம் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, மாசம் பல லட்சம் சம்பாதிக்கிறேன், பல கோடி சம்பாதிக்கிறேன்னு சொன்னா கூட சரி, எல்லாருக்குமே இந்த நாள் மனசுக்கு நிறைவை கொடுக்கும், பணத்திற்கு நிறைவை கொடுக்கும், எல்லா விதங்கள்லுமே சாதகத்தை கொடுக்கும். அற்புதமான நாள். இந்த நாள் முழுக்கவே இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சா நம்மளே சொன்ன மாதிரி தான் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யும். அவர் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படி இப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அது வந்து பெருசா வேலையே இல்லை. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் எளிமையின் கடவுள். ஒண்ணு வேணாங்க, வீட்லயே வழிபாடு செய்யுங்க, சிம்பிளா அப்படி படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைம்மா ஏதாவது கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யற மாதிரி சொல்லு. விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சாக்க பிரச்சனை தீருமா என்ன? எங்க பார்த்தாலும் இருக்காரே. நம்ம ஆளுங்களுக்கு என்னன்னா தெரியாத ஊர்ல சொல்லி, தெரியாத சுவாமியுடைய பேரை சொல்லி அந்த இடத்துல போங்க, அப்படி பரிகாரம் பண்ணுங்க, போகும்போது இவ்வளவு காசு எடுத்துட்டு போங்க செய்யுங்க சொல்லி அப்படிலாம் சொன்னாதான், இந்த பொண்ணு அப்பதான்பா கரெக்டா சொல்லுது, இந்த பொண்ணு தான் கரெக்டா ஜோசியம் சொல்லுது அப்படின்னு பேசுறாங்க. அந்த ஒரு கூட்டத்தை ஒதுக்கி வைப்போம். தெய்வங்கள் எல்லாமே உங்களுடைய வழிபாட்டுக்கு உண்மையான பக்தியை தான் எதிர்பார்க்கறாங்க. புரியுதுங்களா? நம்ம சொல்லக்கூடியது வந்து என்னன்னா, இப்போ வந்து தினமும் வந்து வீட்டுல தீபம் ஏத்துங்கன்னு சொல்றேன். அந்த தீப ஒளியினால என்ன நடக்கும் தெரியுமா? ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தா கூட அது விலகி போகும். நெருப்பு கண்ட தீய சக்தி என்ன? பயம். அதுவும் ஆத்மாத்மா நீங்க தெய்வத்துடைய பயபக்தியோட ஏற்றி வைக்கும் பொழுது அந்த வீட்டுல ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் தென்படுமாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த விளக்கினுடைய வெளிச்சத்துக்கு பவர் அதிகம். இதனாலதான் எல்லா கோயில்கள்லுமே அந்த கருவறையில ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நம்ம வீடு வந்து கோயிலா மாறுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இல்லாமலாவது நம்ம பாதுகாத்துக்கலாம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, என்ன பண்ணாலும்மா வீடுலாம் வந்து ஒரு மாதிரி இருண்ட மாதிரியே இருக்கு, என்ன பூஜை பண்ணாலும் ஒரு மாதிரி மனசுக்கு திருப்தியே இல்லைன்னு சொல்றாங்களாம். உங்களுடைய வீட்டுல தினம் தினம் விநாயகர் பெருமான வழிபாடு செஞ்சு பாருங்க. ஒரு 7 வாரம் சரிங்களா? நீங்க சொல்ற அந்த பிரச்சனை காணாம போயிருக்கும். ஆனா முதல் வழிபாட்டிலேயே, சரிங்களா, நாளை தினம் இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கே ஒரு மாதிரி வீட்டுல சேஞ்சஸ் தெரியும், உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியும். எதையுமே நம்மளால செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். மிகவும் சக்தி வாய்ந்தவர் தான் இந்த விநாயகர் பெருமான். புரியுதுங்களா? உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறணும். நடக்கவே நடக்காதுன்னு மற்றவங்களால சொல்லப்பட்ட விஷயங்கள், ஆனா நீங்க நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் நடக்கணும், அதுவும் சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னா இவரை வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும்? ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சதுன்னா வெள்ளை எருக்கம் இருக்கு இல்லையா, அதுல வந்து மாலை கட்டிக்கோங்க. மா அதெல்லாம் இப்ப கிடைக்காது, அதெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்தி அப்பதான் நான் போயிட்டு கடையில வாங்கிட்டு வருவேன், அதப்பதான் நான் போய் செடி கொடியெல்லாம் தேடி தேடி அதை வந்து பறிச்சுட்டு வந்து அப்பதான் போய் வழிபாடு செய்வேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உங்களுக்கு கிடைச்சா அதை வைக்கிறது சிறப்பு. அதே போல அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் செஞ்சுட்டு போயிட்டு அவருக்கு நெய்வேத்தியமா வச்சு படைங்க. அந்த மோதகம் எந்த அளவுக்கு இனிப்பு சுவை உடையதோ அதே போல உங்க வாழ்க்கையும் இனிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயங்க, நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நல்லது நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தெய்வத்தை முழு மனதோட நம்பணும். பக்தியும் கிடையாது, பயமும் கிடையாது. கடவுள்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ யாரு நான் யாரு, நீ எல்லாம் எனக்கு நான் பண்ணிட போறியா அப்படின்னு நினைக்கிறது. ஸ்டைலுக்கு போய் கோயிலுக்கு போய் கும்பிடுறது, ஸ்டைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெத்தியில திருநீர் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, ஏதாவது ஒன்று பண்றது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கடவுள் பண்ணல செய்யலன்னு சொல்லிட்டு கடவுள் மேல குத்தம் சொல்றது. சரிங்களா? அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில ஆட்களை மட்டும் சொல்றேன், தப்பா நினைச்சுக்க வேணாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்துடைய எண்ணங்களை மனசுல இருந்துச்சுன்னா தேவையில்லாத எண்ணங்கள் உள்ளுக்குள்ள வராது. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. குழந்தைகளுக்குமே தெய்வத்துடைய வழிபாட்டு சொல்லிக் கொடுங்க. புரியுதுங்களா? அவங்க இப்ப இருந்தே தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வளர்ந்துட்டாங்கன்னா நாளைக்கு நல்லது கெட்டதுக்குமே கட்டுப்பட்டு வாழுவாங்க. மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்தி, இது சிம்ம ராசிக்கு. இதை தாண்டி இந்த நாள்ல பச்சை நிறத்தை பயன்படுத்துறது புதன் பகவானுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த நாள்ல மேம்படக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். லாப குருவால வியாபாரத்துல உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாள். இதை தாண்டி சொல்லணும்னா இன்னைக்கு வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாக்கூடிய நாள். அடுத்த பூரம் நட்சத்திரம், எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட உடைய வேலை பளு அதிகரிச்சாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலும் வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். குறிப்பா ஒரு வழியில சொன்னாக்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு மேன்மை உண்டாகுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், கருத்து வேறுபாடுகள் குறையும்.
வரவு அதிகமாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளியூர் பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல உடன்பிறப்புகளால இணக்கமான சூழ்நிலை இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சகல விதங்களிலுமே உங்களுக்கு சௌபாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். தெய்வங்கள் துணை வருவாங்க.